அன்பு உறவுகளே, எந்த வேலை எடுத்தாலும் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். அப்படி நீங்கள் கன்சிஸ்டன்சி உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வின் பண்ண முடியும். எவ்வளோ கஷ்டமான பெரிய டாஸ்க்காக இருந்தாலும் என்னோடய வாழ்க்கையில் நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, 40 இயர்ஸ் ஆகுது இப்போ ஏஜ் எனக்கு. இருந்தாலும் என்னோட ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஒர்க்ஸ் கூட என்னால் படிக்கிறதுன்றது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. 2 டிகிரி முடிச்சிருக்கேன், BSc Maths, Mba HR. இருந்தாலும் என்னோடய லைஃப்பில் ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே நான் வேலைக்கு போகணும் அப்படின்றதுல நான் உறுதியாக இருக்கேன். இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு கோஸ் கூட்டு பண்ணேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து நிறைய படிக்கிறதுன்றது கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக நான் படிக்கிறேன். மார்னிங் 4:30லேருந்து 6 o'clock வரைக்கும் படிச்சிடுவேன். அதே மாதிரி நைட்டு வந்து 10 to 12 o'clock நான் படிச்சிடுவேன். வெளியில் எங்கே போனாலும் புக்ஸை கையோடு எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே கிடைக்கிற டைமில் நான் டைமை மற்றவங்க கூட பேசி தேவையில்லாமல் என் டைமை வேஸ்ட் பண்ணாமல் நான் படிக்கிறதுல என்னோடய ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் ஃபோக்கஸ்டாக நான் இருப்பேன். அன்பு உறவுகளே, வாழ்க்கையில் வெற்றின்றது முதல் படி. அதுக்கு முக்கியமான ஒரே ஒரு காரணம் என்னென்னா, நாம் கன்சிஸ்டண்ட்டாக விடாமுயற்சியோட தொடர்ந்து போராடுறது தான் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.